அஸ்மிதா மகளிர் யோகா போட்டி மூன்று தங்கம் உட்பட 11 பதக்கங்கள் பெற்று மாணவியர் அசத்தல். தேசிய அளவில் செல்ல உள்ள வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வாழ்த்து. தென்மண்டல அளவிலான 18 வயதுக்குட்பட்ட அஸ்மிதா மகளிர் யோகாசன போட்டியில் மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, 11 பதக்கங்கள் பெற்று அசத்திய மாணவியர். தமிழ்நாடு இளைஞர் விளையாட்டு யோகாசன சங்கம், இந்திய விளையாட்டு ஆணையம் மற்றும் யோகாசன பாரத் சார்பாக திருச்சியில் தென்மண்டல அளவிலான அஸ்மிதா கேலோ இந்தியா மகளிர் யோகா போட்டி நடைபெற்றது. தென்மண்டல அளவில் வெற்றி பெற்று தேர்வாகியுள்ள ஆறு பேரும் அடுத்து தேசிய அளவில் நடைபெறவுள்ள மகளிருக்கான போட்டியில் கலந்து கொள்ள செல்ல உள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து வீராங்கனைகள் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆனந்த் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கோவை பிரிவு சீனியர் மேனேஜர் அருணா ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது யோவா யோகா அகாடமியின் இயக்குனர் சரவணன், மாணவிகளின் பெற்றோர் ஆகியோர் உடனிருந்தனர்.
என் பேர் எஸ்எம் தக்ஷயாஸ்ரீ. நான் 10th standard படிக்கிறேன். ஈரோடு வெள்ளாளர் ஹை ஸ்கூல் ஃபார் கேர்ள்ஸில் படிச்சுட்ருக்கேன். நான் யோகா வந்து யோவா யோகா அகாடமி கோயம்புத்தூரில் கற்றுக்கிறேன். என்னோட குரு வைஷ்ணவி அக்கா. நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் வைஷ்ணவி அக்காவுக்கும் சரவணன் அங்கிளுக்கும். இந்த லெவலுக்கு என்னை கொண்டு வந்து கோல்டு மெடல் அண்ட் ஒரு பிரான்ஸ் பண்ண வச்சுருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ கடைசியாக நடந்த சவுத் ஜோன் அஷ்மிதா கேலோ இந்தியாவில் வந்து ஒரு கோல்டு, ஒரு பிரான்ஸ் பண்ணியிருக்கோம்.